அந்தமான் அருகே இன்று புயல் உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி மலாக்கா ஜலசக்தி மற்றும் தெற்கு அந்தமான் அருகே புயல் உருவாகியிருக்கிறது. அந்தமான் அருகே நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு திசை நோக்கி நகர்ந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது இன்று காலை மேலும் மேற்கு வடமேற்கு நோக்கி நகரும் என்றும் முற்பகலில் புயலாக மாறும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியிருந்தது. அந்த வகையில் மலாக்கா ஜலசக்தி மற்றும் தெற்கு அந்தமான் அருகே புயல் உருவாகியிருப்பதாக அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதற்கு Senyar என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அமீரகம் Senyar என்ற பெயரை பரிந்துரைத்திருக்கிறது. இதற்கிடையே இன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் இப்புயல் உருவானதாக கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து இந்த Senyar புயல் உருவாகியிருக்கிறது. இதன் காரணமாக மலேசியா மற்றும் இந்தோனேசியா பகுதிகளில் அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த புயல் நேரடி பாதிப்பு கிடையாது. வடகிழக்கு இந்தோனேசியாவில் புயல் மையம் கொண்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் நகரும் என்றும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கிழக்கு நோக்கி மேலும் நகர்ந்து முழுவதுமாக வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று உருவான Senyar நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் முழுவதுமாக வலுவிழக்கும். இதனிடையே குமரி கடல் பகுதிக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு இலங்கை பகுதியில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்தில் நீடிக்கும் நிலையில் அடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இந்த நிலையில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இருபத்தி எட்டாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கும் முப்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.